அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, 5 HP free service வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. பார்த்தீங்கன்னா பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் தங்கிக்கலாங்க. லெட்டின் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 13 வருஷம் இருக்குங்க. கட் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 மீட்ரு மண் தரத்தில் வர மாதிரிங்க. தடம் பார்த்திங்கன்னா ஒரு 13 அடி வருங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுனா காப்பு நல்லா இறங்குங்க. இது மெயின்டனே இல்லைங்க தோப்பு. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 55 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 55 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.